2022 மே 9ஆம் தேதி அன்று காலி முகத்திடல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பில் எதிர்கால சட்ட நடவடிக்கைகளுக்காக சட்டமா அதிபரின் ஆலோசனையை குற்றப்புலனாய்வுத் துறையினர் நாடியுள்ளனர்.
இந்த வழக்கில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, மிலன் ஜெயதிலக, முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மற்றும் பலர் உட்பட 37 பேர் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ளனர். இந்த வழக்கு இன்று நீதவான் பவித்ர சஞ்சீவனி பத்திரண முன்னிலையில் விசாரணைக்கு வந்தபோது சம்பவம் தொடர்பான முதற்கட்ட விசாரணைகளை முடித்துவிட்டதாக குற்றப்புலனாய்வுத்தினர் தெரிவித்தனர். விசாரணையின் சுருக்கங்கள் சட்டமா அதிபரின் ஆலோசனையை எதிர்ப்பதாகவும் குற்றப்புலனாய்வுத்துறையினர் மன்றில் கூறினர். அதன்படி சம்பவம் தொடர்பான விசாரணையை விரிவுபடுத்துமாறு சட்டமா அதிபருக்கு நீதவான் உத்தரவிட்டார். அத்துடன் இந்த தாக்குதல் தொடர்பான விசாரணையை அடுத்த ஆண்டு ஜனவரி 21ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.
சீன ஜனாதிபதி ஜின்பிங் அமெரிக்காவிற்கு எதிராக ஆட்சி கவிழ்ப்பு சதி செய்வதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் சீனாவிடம் சரணடைந்ததன் 80வது ஆண்டு நிறைவை குறிக்கும் இராணுவ அணிவகுப்பு இன்று சீனாவில் நடைபெறுகின்ற போதே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது சமூக ஊடக கணக்கில் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். சீன ஜனாதிபதி ஜின்பிங், வடகொரிய ஜனாதிபதி கிம் யாங் ஹூன் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ஆகியோர் போர் நினைவு நிகழ்வில் கலந்து கொண்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.